ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஃபேஸ் க்ரீம் தான் பார்க்க போகிறோம். க்ரீமாகவும் யூஸ் பண்ணலாம், பேக்காகவும் ஃபேஸில் யூஸ் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ணி வெறும் 20 மினிட்ஸ் தான் ஆச்சு. என் ஃபேஸ் பாருங்க எந்த அளவுக்கு ஜொலிக்குதா. 20 நிமிஷத்தில் உங்கள் ஃபேஸ் இந்த மாதிரி ஜொலிக்கணுமா? கண்டிப்பாக ஜொலிக்குங்க. ஒரே ஒரு க்ரீம் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு 40 50 வயசானாலும் உங்கள் ஸ்கின் வந்து சுருங்காமல் நல்லா பளபள பளன்னு இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த க்ரீம் வந்து ட்ரை பண்ணுங்க. எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் தரும். உங்கள் ஃபேஸில் இருக்க மங்கு, அப்புறமேட்டு பிக்மெண்டேஷன், டேனாக இருக்கிறது, கண்ணை சுற்றி இருக்க கருவளையம், இது எல்லாமே போய் உங்கள் ஸ்கின் வந்து நல்லா பளபளன்னு இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்க. இதுவே கேட்க வேண்டியதில்லை, நான் அடிச்சு சொல்கிறேன். இந்த க்ரீம் வந்து 100க்கு 100% உங்களுக்கு ரிசல்ட் தரும். அதுக்கு நான் கேரண்டிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வீடியோக்குள்ள போய் இந்த ஃபேஸ் க்ரீமை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது, இந்த அளவுக்கு எப்படி நல்லா க்ளோவாக மாறுது அப்படின்றத வீடியோ பார்த்தலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம ரெண்டு பொருளை வந்து சேர்த்து அந்த க்ரீமை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம சேர்க்க போகிறது ரைஸ் தாங்க. அதுவும் நார்மலாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ரைஸ் கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. பச்சரிசியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். பொங்கலுக்கெல்லாம் யூஸ் பண்ணணும்னா அந்த அரிசி எடுத்துக்கோங்க. இது கூடவே இன்னொரு முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னா ரவை தாங்க. அதாவது வெள்ளை ரவை சொல்லுவாங்கள்ல, அந்த ரவை தான் நான் எடுத்திருக்கேன். அந்த ரவையும் அரிசி எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு ரவையும் எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டையும் நல்லா கலந்துட்டு கண்டிப்பாக நம்ம வாஷ் பண்ணணும் இல்லையா? வாஷ் பண்ணாமல் நம்ம ரெடி பண்ண முடியாதுல்ல ஃபேஸுக்கு யூஸ் பண்ணும்பொழுது. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு தண்ணியை வடிச்சிட்டு நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். ஒரு தடவை வடிச்சிட்டிங்கன்னா போதும். இப்போ நம்ம தண்ணியை நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இதை அப்படியே நம்ம வடிச்சிடலாம். கம்ப்ளீட்டாக வடிச்சிருங்க. வடிச்சிட்டு நீங்கள் வந்து அடுத்து இதில் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறது என்ன அப்படின்னா ரா மில்க் தாங்க யூஸ் பண்ண போகிறோம். அதாவது காய்ச்சாத பாலை தான் இதில் யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் தண்ணி கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். எது இருக்கோ அதை வந்து பயன்படுத்தி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அதில் அரை டம்ளர் யூஸ் பண்ணிவிட்டு பாக்கி அரை டம்ளர் இருக்கட்டும், தேவைப்பட்டால் நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு வச்சுட்டேன். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கண்டிப்பாக இதை வந்து 1/2 அன் ஹவர் அல்லது 1 ஹவர் இதை நல்லா ஊற விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு வந்து இது நல்லா நமக்கு அரைஞ்சி வரும். அதுலேருந்து பால் எடுக்க முடியும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம 1 மணி நேரம் விட்டாச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இந்த மாதிரி நல்லா நம்ம 4 ஸ்பூன் போட்டிருந்தோமா, அது வந்து 6 ஸ்பூனாக தெரியணும். அந்தளவுக்கு நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம இதை அப்படியே மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் நீங்கள் கீழே ஊற்றிடாமல் அதையும் சேர்த்தே நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்தையுமே ஆட் பண்ணியாச்சு. இதை வந்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா ஒரு திக்கான மில்காக நமக்கு கிடைக்கும். இதில் சொல்லப்போனால் இதில் வந்து மில்க்கும் சேர்த்து நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால பியூராக நல்லா ஒயிட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
இப்போ இதை மாதிரி ஒரு டீ வடிகட்டி வச்சு இதை வடித்து எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் சக்கைகள் நமக்கு வரும். ஏன்னா நம்ம ரைஸும் ரவையும் இருக்கிறதுனால ஃபுல்லாக நமக்கு நல்லா நைஸாலாம் அரைஞ்சி வராது, ஒரு அளவுக்கு தான் நமக்கு அரைஞ்சி வரும். இப்போ நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். நல்லா இந்த ஸ்பூனில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு தாராளமாக ஃபில்ட்ரு ஆயிரும். அந்த ஜூஸ் எல்லாம் அப்படியே வந்துடும். அந்த மில்கெல்லாம் அப்படியே வந்துடும் உங்களுக்கு. இதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இதை வந்து நம்ம ஸ்க்ரப்பராக நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ண போகிறோம். சூப்பராக ரிசல்ட் தருங்க. வேணான்னு தூக்கி போட வேண்டாம். இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு உங்கள் ஃபேஸுக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நான் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ நமக்கு தேவையான அளவு மில்க் வந்து கிடச்சிக்கிச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா திக்காக நமக்கு இருக்குங்க. இப்போ இதை அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு குட்டி பாத்திரம் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் எல்லாத்தையும் நம்ம ஊற்றிட்டு இதை வந்து நல்லா அடுப்பில் வச்சு ஹீட் பண்ண போகிறோம். நீங்கள் வச்ச செகண்ட்லேயே இது வந்து நல்லா திக்காக மாறிடும். அதனால் பார்த்து கவனமாக லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். ரொம்ப நேரம்லாம் வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. வச்ச அடுத்த செகண்ட்லேயே நமக்கு திக்காக மாறிடும். இப்போ பாருங்கள், வச்ச உடனே திக்காக மாறிடுச்சு பாருங்கள். கையெடுக்காமல் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. ரைஸ் வந்து நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்குங்க. நம்ம அந்த ரைஸ் ஊற வச்சு தண்ணியோடு சேர்த்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த க்ரீம் மாதிரி வேறு எந்த க்ரீமுமே அடிச்சிக்கவே முடியாது. அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீம் சொல்வேன். கண்டிப்பாக இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக மாறிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே எடுத்து வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா, அதாவது ரொம்ப கட்டியாகி போச்சுன்னா மட்டுமே கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை வந்து ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த பவுலில் தான் நம்ம க்ரீமை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நல்லா ஒயிட்டாக இருக்கும் இந்த க்ரீமு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அடுத்து நாம் இது கூட ஒரு முக்கியமான ஆயிலை வந்து நான் ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா விட்டமின் இ ஆயில் தான் நம்ம இருந்து ஆட் பண்ண போகிறோம். ஒரு கேப்சூல் மட்டும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்ட கேப்சூல் நீங்கள் அதில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு வந்துடுங்க. க்ரீம் மாதிரி இல்லை, க்ரீமே தான். அவ்வளோ அருமையாக செம்மையாக வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம இந்த க்ரீமை வந்து ஒரு பேக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இப்போ எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது கூட வந்து யூஸ் பண்ண போகிறது என்னென்னா முல்தானி மட்டி பவுடர் தாங்க. இந்த முல்தானி மட்டி பவுடர் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இந்த அதாவது இந்த க்ரீமோடு நான் யூஸ் பண்ண போகிறேன். யூஸ் பண்ணி நம்ம இதை வந்து ஒரு பேக்காக நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம்.
நீங்கள் இப்படியே முல்தானி மட்டி பவுடரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா டப்பியில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு க்ரீம் மாதிரி வரும். அதாவது இதை நல்லா ஸ்பூனில் வந்து இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணுறதை விட நல்லா விஸ்க் ஏதாவது அல்லது பிளெண்டர் ஏதாவது இருந்தால் இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ப்ளஃபியாக வரும் பார்க்குறதுக்கு. நல்லா பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னா நல்ல ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த க்ரீம். அதே மாதிரி ரிசல்ட்டும் எக்ஸலண்ட்டாக நமக்கு தருங்க. எப்படி இருக்குது பாருங்கள். மிக்ஸ் பண்ணும்பொழுது தான் நமக்கு அந்த அளவுக்கு நல்லா ஒரு ப்ளஃபியாக வரும் நமக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு க்ரீம் ஸ்ட்ரக்சருக்கு வரணும்னா நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சூப்பரான க்ரீம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு சூப்பரான பேக் வந்து ரெடி ஆயிடுச்சா. இதை வந்து நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நல்லா பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 2 வாரம் ஆனாலும் உங்களுக்கு கெட்டு போகவே போகாது. டெய்லியும் ரெகுலராக யூஸ் பண்ணலாம். இப்போ வாங்க இது என்னுடைய ஃபேஸில் நான் எப்படின்னு அப்ளை பண்ணி காட்டுறேன்.
ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம செம்ம சூப்பரான ஒரு க்ரீம் தாங்க ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம் பாருங்க. இந்த க்ரீம் தான் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. நம்ம கடையில விற்கிற க்ரீமை விட செம்ம சூப்பரா இருக்குங்க. அது கூட உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் கிடைக்காது. ஆனா அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டா ஸ்மூத்தா எப்படி இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, அவ்வளோ அருமையா இருக்கும். நீங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணீங்கன்னா அப்படியே நல்லா பிளெண்ட் ஆயிரும். உங்க ஃபேஸ்ல இருக்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான க்ரீம் தான் இன்னைக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த க்ரீமை என்னுடைய ஃபேஸ்ல உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போறேன். இது வந்து நம்ம ஒரு பேக் மாதிரி ஃபேஸ்க்கு வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நான் உங்களுக்கு வந்து பேக் மாதிரி நான் அப்ளை பண்ணி ரிசல்ட் காட்ட போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸுக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஸ்க்ரப் பண்ண போறோம். ஆல்ரெடி நம்ம வந்து அரிசியும் ரவையும் நம்ம அரைச்சிட்டு அதோட ஜூஸ் எடுத்துருந்தோம் இல்லையா இந்த க்ரீமுக்காக, அதை நான் அப்படியே வச்சிருந்தேன். ஏன் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு இதை வந்து லைட்டாக நம்ம ஃபேஸ்ல வந்து ஸ்க்ரப் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த க்ரீம் அப்ளை பண்ணிக்கலாம். நான் இருக்கிறதுனால இதை வந்து நான் பயன்படுத்திக்கிறேன். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு அதாவது பேக் அப்ளை பண்ண போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒன்று வச்சு ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்படின்னா இந்த மாதிரி ஸ்க்ரப் இருந்தால் கூட ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இந்த பேக் வந்து அப்ளை பண்ணும்போது நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ நம்ம நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கலாம் ஃபேஸில். இது வந்து உங்களுக்கு எதுவுமே பண்ணாது. ஃபேஸில் நல்ல உங்கள் டெட் செல்ஸ் எல்லாம் ஃபேஸில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடும். ஏன் வேஸ்ட் பண்ணிட்டு அதுக்காக நான் ஃபேஸுக்கு வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கிறேன். ரவை ஏன் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அது நல்லா நம்ம ஃபேஸை வந்து பிரைட்டன் பண்ணி தரதுக்கும் ஒயிட்டன் பண்ணி தரதுக்கும் நல்ல ஒரு ஸ்க்ரப்பாகவும் பயன்படும். அது மட்டும் இல்லை, இந்த க்ரீமுக்கு வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக பயன்படுது. மெயினாக இந்த க்ரீமில் வந்து நம்ம ரைஸையும் அது கூடவே இந்த ரவையும் தான் நம்ம சேர்த்துருக்கோம். எப்பயுமே ஸ்க்ரப் பண்ணும்பொழுது ரொம்ப அழுத்தி பண்ணாமல் மைல்டாக அந்த மாதிரி பண்ணணும். உங்களுக்கு இந்த மூக்கு ஓரங்கள்லாம் நல்லா வந்து ஒயிட் ஹெட்ஸ் நிறைய வரும். எனக்கே இருக்குங்க நிறையா. சம்டைம்ஸ் நானே இந்த மாதிரி விரல் வச்சு அழுத்தி அழுத்தி எடுப்பேன், நிறைய வரும். நம்ம ஏதாவது ஆயில் ஃபுட்டெல்லாம் அதிகமாக சாப்பிட்டா அந்த மாதிரி ஒயிட் ஹெட்ஸ் வந்து நம்ம வந்துகிட்டே இருக்கும் ஃபேஸில்.
பிளாக் ஹெட்ஸோட ஒயிட் ஹெட்ஸ் தான் நம்ம ஃபேஸில் தான் அதிகமாக வர ஆரம்பிக்கும். கண்ணை சுற்றி மட்டும் பண்ணாமல் மற்ற இடத்துல வந்து அந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த வாயோட ரெண்டு பகுதியிலையும், அதே மாதிரி இந்த பகுதியிலையும் நல்லா பாருங்க, அப்படி ட்ரை ஆயிடுச்சு, உதிர ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. எப்படி இருக்கு பாருங்க. நம்ம ஸ்டார்டிங்ல பார்த்ததுக்கும் இப்போ வந்து என் ஃபேஸ் வந்து அந்த ஸ்க்ரப் பண்ணோன்னா நல்லா டெட் செல்ஸ்லாம் ரிமூவ் ஆகி நல்லா ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்கு பாருங்க. நம்ம தொட்டா ரொம்ப சாஃப்டாக இருக்கு. இப்போ நம்ம பேக் அப்ளை பண்ணிடலாம். நீங்கள் இதை க்ரீமாவும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பேக் மாதிரி உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போறேன். இந்த க்ரீமை நீங்கள் ரெடி பண்ணிட்டு உடனே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக 1 வீக் தாராளமாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கையில் மட்டும் எடுக்காம இந்த மாதிரி ஏதாவது ஸ்பூன் வச்சு அந்த க்ரீம் எடுத்துக்கோங்க. ப்ரஷ் வச்சு ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபேஸ் பாருங்க, நம்ம ஸ்க்ரப் பண்ணதுக்கு அப்புறம் நல்லா இருக்கு ஃபேஸ். உங்களுக்கு நல்ல ஸ்மூத்தான ஒரு க்ரீமாக இருக்கும். நீங்கள் க்ரீம் மாதிரி நைட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக எடுத்து ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் விட்டுட்டு நீங்கள் வாஷ் பண்ணிட்டு கூட படுத்துக்கலாம். அப்படியே நைட் ஃபுல்லாக வச்சுக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை, நீங்கள் வாஷ் பண்ணிட்டு படுத்துடலாம். அப்படியே நான் உங்களுக்கு லைவாக தான் ரிசல்ட் காட்டிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நிறைய பேர் கமெண்ட்ல என்ன சொல்றீங்கன்னா, யாராவது யூஸ் பண்ணி பார்த்தீங்களா, எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்லாம் போடுறீங்க. கண்டிப்பாக யார் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணாலும் நான் யூஸ் பண்ணிட்டு தான் இதை வந்து உங்களுக்கு லைவாகவே காட்டிட்டு இருக்கேன். அப்படிங்கிற நீங்கள் வந்து தைரியமாக நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். எனக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் வருதோ அதே அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. யாருமே டவுட்டாக எதுவுமே நினைக்க வேண்டாம். ப்ளீஸ் தயவு செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்க, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நான் ரிசல்ட் கிடைக்கிறதுனால தான் அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணி பாருங்க. ரிசல்ட் வரலைனாலும் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக ரிசல்ட் வருங்க. எப்படி இருக்கு பாருங்க க்ரீம். அப்படியே ஃபேஸில் அப்ளை பண்ணோம்னா அப்படியே ஸ்மூத்தாக நெழு நெழுன்னு அப்படியே ஓடுதுங்க ஃபேஸில். நான் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கிறேன்.
எனக்கு இந்த இடத்துல கொஞ்சம் டார்க்காக இருக்குது, அதுக்காக நான் கண்ணை சுற்றியே அப்ளை பண்ணிக்கிறேன். அப்போ தான் டார்க்னஸ்லாம் போகும். உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பல பல பலன்னு நீங்கள் 1 வீக் மட்டும் இதை கண்டினியூஸாக டெய்லி போட்டு பாருங்கள். அவ்வளோ பல பலன்னு உங்கள் ஃபேஸ் மாறிடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம அப்ளை பண்ணிட்டோம். ஒரு 20 மினிட்ஸ் விட்டுட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ண போகிறோம். எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்குது மட்டும் பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ரிசல்ட் நமக்கு கொடுக்க போகுது. நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது அதிகமாக தான் தாராளமாக ஹோல் பாடி கூட இதை ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எக்ஸலண்ட்டான செம்மையான ஒரு ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்குங்க. இப்போ நம்ம ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியாச்சு. ஒரு 10 to 20 minutes மட்டும் நம்ம விட்டுருவோம். கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ண போகிறோம். பார்க்கலாம் எப்படி நமக்கு ரிசல்ட் வருது அப்படின்ட்டு. அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஃபேஸ் பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபேஸை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இதை நம்ம எப்படி க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்பூன் ஒன்று எடுத்துக்கிறேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. ஃபுல்லாக உங்களுக்கு ரொம்ப ட்ரை ஆகாது, வர வரணும் இருக்காது இந்த பேக்கு. எப்படி இருக்கு பாருங்க. லைட்டாக நம்ம தண்ணி தொட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்க்ரப்லாம் எதுவும் பண்ண வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஸ்க்ரப் பண்ணிட்டு தான் நம்ம ஃபேஸில் வந்து பேக் அப்ளை பண்ணியிருக்கோம். அதனால் அதெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டாம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஸ்பூனோ அல்லது ஏதாவது நைஃப் இந்த மாதிரி எடுத்து அந்த நைஃபை வந்து அப்படி டேரெக்டாக எடுக்காமல் பெரட்டி விட்டுக்கிட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். வந்துடலாம். அதுக்காக தான் அந்த மாதிரி. எப்படி தெரியுது பாருங்கள் டிஃப்ரென்ஸ். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன தெரியணும் ரிசல்ட்? நான் தான் உங்கள்கிட்ட லைவாக ரிசல்ட்டே காட்டுறேன். அப்படிங்கிற யாருமே ட்ரை பண்ணி பார்த்தீங்களா, கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு வேலையே இல்லைங்க. கண்டிப்பாக எனக்கு இருக்கிற கிடைக்கிற ரிசல்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவ்வளோதான். இப்படி வந்துருக்கு பாருங்கள் ரிசல்ட். ஓகேங்களா? இந்த பேக்கை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களை வந்து கேட்காதவங்களே இருக்க முடியாது. என்ன உங்கள் ஃபேஸுக்கு ஏதாவது ஃபேஷியல் பண்ணீங்களா அல்லது ஏதாவது மேக்கப் போட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ பாருங்கள், நான் தொடச்சதுக்கப்புறம் என் ஃபேஸ் வந்து மேக்கப் போட்டு வந்த ஃபேஸ் மாதிரியே இருக்கும் பாருங்கள். எவ்வளோ பிரைட்டாக இருக்கு பாருங்கள்.
இப்போ ஃபுல்லாக தொடச்சாச்சு, வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸ் பாருங்கள், ஃபுல்லாக வாஷ் பண்ணியாச்சு. ஃபேஸை நல்லா நம்ம தொடச்சிடலாம். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? செம்மையாக ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு. வீடியோ பார்க்குற யாராவது ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு நினைப்பீங்களா? கண்டிப்பாக நினைக்க மாட்டீங்க. ஏன்னா எப்படி இருக்கு பாருங்க. எப்படி இருந்த என்னுடைய ஃபேஸ் வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க. 100க்கு 200% செம்மையான ஒரு ரிசல்ட் கிடைச்சிருக்குங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் என்னமோ மேக்கப் எல்லாம் போட்டது மாதிரி இருக்குங்க. என் ஃபேஸுக்கு ஃபவுண்டேஷன் போட்டது மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எக்ஸலண்ட்டான க்ரீம் இது. இதை வந்து பேக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுவேன். செம்மையாக இருக்கும். ஆன் பெண் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரை பண்ணி பாருங்க கண்டிப்பாக. Okay friends, thank you, see you, bye.